வணக்கம். கற்பிக்கும் ஆசான். ஆசிரியர்கள் மாணவர்களின் அறியாமை இருளை நீக்கி அவர்களை அறிவுள்ள நற்பிரஜைகளாக இந்த சமூகத்திற்கு அளிக்கின்றனர். இவர்களின் சேவை உன்னதமானது. இன்னருங்கனிச் சோலைகள் செய்தல், இனிய நீர்தன் சுனைகள் இயற்றல், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள் தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்கிறார் பாரதியார். குலனருள் தெய்வம், கொள்கை மேன்மை, கலைபயில் தெளிவு, கட்டுரை வன்மை, நிலம் மலை நிறைகோள் மலர் நிகழ் மாட்சியும், உலகியல் அறிவோடு உயர்குணம் இணையும் அமைபவன் நூலுரை ஆசிரியனே என்பது நன்னூல். ஈதல் இயல்பே இயம்பும் காலை காலமும் இடனும் வாலிதின் நோக்கி சிறந்துழி இருந்துதன் தெய்வம் வாழ்த்தி உரைக்கப்படும் பொருள் உள்ளத்து அமைத்து விரியான் வெகுளான் விரும்பி முகம் மலர்ந்து கொள்வோன் கொள்வகை அறிந்து அவன் உளம் கொளக் கோட்டமில் மனத்தின் நூல் கொடுத்தல் என்ப என்பது நன்னூல். அன்னமாவே மண்ணொடு கிளியே இல்லிக் குடமார் எருமை நெய்யரி அன்னர் தலையிடை கடை மாணாக்கர். நன்னூல். தொழில்களிலே உயர்வானதும் உன்னதமானதும் ஆசிரியர் தொழில். இதனூடாக ஆசிரியர்கள் மாணவனின் அறியாமை இருளை நீக்கி அவனை நல்லொழுக்கம் மிக்க அறிவாளியாக உருவாக்கி இந்த சமூகத்திற்கு அளிக்கின்றனர். இதனால் தொழில் என்ற சொற்பதத்தில் நின்றும் உயர்வு பெற்று ஆசிரிய பணி சேவையாக போற்றப்படுகின்றது. கருவறையில் உருவாகும் குழந்தை வகுப்பறையிலே வளர்கின்றது. இதனால்தான் மாதா பிதா மாதா பிதாவுக்கு அடுத்தபடியாக குரு போற்றப்படுகின்றார். ஒரு மாணவனின் உயர்ச்சியிலும் தேர்ச்சியிலும் குருவின் பங்களிப்பு முக்கிய இடம் பெறுகின்றது. நறுமணம் மிக்க நந்தவனங்களை அமைப்பதும் இனிய பழச்சோலைகளை அமைப்பதும் தடாகம் பொய்கை குளம் போன்ற நீர்நிலைகளை உருவாக்குவதும் அன்னதான மடங்களையும் சத்திரங்களையும் உருவாக்கி பசித்தோருக்கு உணவளிப்பதையும் ஆலயங்கள் பல அமைத்து பெரு விழாக்களை செய்வதும் ஒருவர் தம் பேரும் புகழும் பேசப்படுவதற்காகவே செய்கின்றனர். இதனால் புண்ணியம் கிடைத்துவிடப் போவதில்லை. புண்ணியம் கிடைக்க வேண்டுமானால் ஏழை பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தால் போதும். இதனையே பாரதியார் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்கின்றார். முகமது நபி அவர்கள் இரவு முழுவதும் தொழுவதை விடவும் ஒரு மணி நேரம் பாடம் சொல்லிக் கொடுப்பது மேலானது என்கின்றார். உயரிய சேவையினை ஆற்றும் குருவானவர் எப்படியான தன்மைகளை கொண்டவராக இருத்தல் வேண்டும் என்பதனை பரஞ்சோதி முனிவர் நன்னூலில் சிறப்பாக கூறியுள்ளார். பாடம் சொல்லிக் கொடுக்கும் குருவானவர் ஒழுக்கம் மிக்க உயர்ந்த குலத்தில் பிறந்தவராகவும் கருணையுள்ளம் கொண்டவராகவும் இறை பக்தியுடையவராகவும் உயர்ந்த இலட்சியத்தை உடையவராகவும் மாணவரின் தன்மை அறிந்து எளிதாக விளங்கிக் கொள்ளக்கூடிய முறையில் அவர்களுக்கு ஏற்ப கற்பிப்பவராகவும் கல்வி விடயங்களையும் உலக விடயங்களையும் அன்றாட நிகழ்வுகளையும் அறிந்தவராகவும் இருத்தல் வேண்டும். கற்றுக்கொண்டே இருப்பவர்தான் ஆசிரியர். இவர் பயன்களை அள்ளித்தரும் நிலத்தைப் போன்ற பொறுமை மிக்கவராகவும் தூரத்தே வரும்போதே கண்களுக்கு காட்சியளிக்கும் வலிமை மிக்க மலையைப் போன்ற அறிவும் புகழும் பெற்றவராகவும் நீதியின் அடையாளமாக விளங்கும் தராசை போல எல்லா மாணவர்களுக்கும் சமமாக கல்வியை வழங்குபவராகவும் மாணவர்களின் ஐயங்களை தளம்பாது தெளிவுபடுத்துபவராகவும் அழகிய மலரைப் போன்ற கவர்ச்சியுடன் மாணவர்கள் விரும்பும் வகையில் ஆர்வத்துடன் கற்பிப்பவராகவும் இருத்தல் வேண்டும்.
ஆசானானவர் கற்பிக்கும் பொழுது கற்றலுக்கும் கற்பித்தலுக்கும் ஏற்ற காலத்தை தெரிவு செய்தல் வேண்டும். காலை பொழுதே மிக நன்று. அத்துடன் மாணவர்களின் புலன் பொறி வழிகளில் செல்லாதவாறான அமைதியான இடத்தினை தெரிவு செய்ய வேண்டும். ஆசிரியரானவர் சிறந்த முறையிலே அமர்ந்து ஒரு சில நிமிடங்கள் மௌனமாய் இறைவனை பிரார்த்தித்து கற்பிக்கப் போகும் விடயத்தை மனதில் நிரல்படுத்தி கற்பிக்கத் தொடங்க வேண்டும். கோபப்படாமல் மிகவும் விருப்பத்துடன் அன்பு மலர்ந்த முகத்துடன் கற்பிக்க வேண்டும். மாணவர்களின் மனதை அறிந்து அவர்களுக்கு விருப்பமுள்ளவரை கற்பித்தல் நன்று. மாணாக்கரை மூவகைப்படுத்துவர். முதலாமவர் ஆசிரியர் கற்பிக்கின்ற விடயங்களை கற்பூரத்தில் பற்றும் நெருப்பு போல வேகமாக பற்றிக் கொள்வர். இவர்கள் ஒரு பசுவானது புத்தரையை முழுமையாக மேய்வதைப் போல கற்பிக்கும் விடயங்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்வர். மேய்ந்த பசுவானது ஓய்வான நேரத்தில் இரை மீட்டுவது போல இம்மாணாக்கர் கற்றவற்றை மீட்டு அதில் உள்ள தேவையான விடயங்களினை நீரை நீக்கிவிட்டு பாலை உண்ணும் அன்னம் போல் எடுத்துக்கொள்வர். திறமைசாலியான இவர்கள் வகுப்பில் மட்டுமன்றி எவ்விடத்தும் சிறந்து விளங்குவர். இரண்டாமவர் ஆசிரியர் கூறுகின்ற விடயங்களை அவ்வாறே உள்வாங்கி சொல்வதையே சொல்லும் கிளியைப் போல வெளிப்படுத்துவர். ஒரு நிலம் எவ்வளவு தூரம் பண்படுத்தப்படுகின்றதோ அந்த அளவிற்கு விளைச்சலை தரும். இதுபோலவே ஆசிரியர்களின் கற்பித்தலுக்கு ஏற்ப இந்த நிலை மாணாக்கர் தம் திறமையை வெளிப்படுத்துவர். கரித்துண்டில் நெருப்பை பற்ற வைப்பது கடினமானது. இதுபோலவே கடினமான கற்பித்தல் மூலம் இம்மாணவர்களை அறிவாளிகளாக உருவாக்க முடியும். மூன்றாமவர் நுனிப்புல்லை மேய்ந்துவிட்டு அலைந்து திரியும் வெள்ளாடு போல் ஒழுங்காக கற்க மாட்டார்கள். இவர்களுக்கு கற்பிப்பது என்பதும் மிகவும் கடினமான விடயம். பச்சை வாழைத்தண்டில் நெருப்பை பற்ற வைக்க முயற்சிப்பது போல இவர்களுக்கு கற்பிக்க பாடுபட வேண்டும். இவர்கள் கற்பிக்கும் விடயங்களில் தேவையான விடயங்களை வடியவிட்டு தேவையற்ற விடயங்களினை பன்னாடை போல் வைத்துக் கொள்வர். ஆசிரியரானவர் இம்மூன்று வகை மாணாக்கரது நிலையறிந்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் கற்பித்தல் வேண்டும். ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு மாணவனின் வெற்றிக்கும் அவனது ஆசிரியரே காரணமாகின்றார். இந்த உலகின் பெரும் பகுதியினை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த மாவீரன் அலெக்சாண்டரிடம் உங்கள் வெற்றிக்கான காரணம் யாது என கேட்டபொழுது, நான் இந்த உலகுக்கு வர காரணம் என்னுடைய தாய், இந்த உலகம் எனக்குள் வர காரணம் என்னுடைய ஆசிரியர் என்றார். அரிஸ்டோட்டிலுடைய மாணவன் அலெக்சாண்டர், பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டோட்டில், சோக்ரட்டீஸினுடைய மாணவர் பிளேட்டோ. இவ்வாறான ஆசிரியர்களின் புகழ் இன்றும் பேசப்படுகின்றமைக்கு காரணம் அவர்களால் உருவாக்கப்பட்ட மாணவர்களின் உயர்ச்சியே ஆகும். இன்றும் இவ்வாறான ஆசிரியர்கள் எம் சமூகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆசிரியர்களின் சேவையினை கௌரவிக்கும் வகையில் அக்டோபர் மாதம் 6ஆம் திகதி உலகளாவிய ரீதியில் ஆசிரியர் தினம் அனுட்டிக்கப்படுகின்றது. நன்றி.